அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய B&T Media YouTube நேயர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய கிருபையினால் நபித்தோழர்கள் மற்றும் நபித்தோழர்களுடைய வரலாறுகளை இணைய வழி வகுப்பாக நாம் பார்த்து வருகிறோம். அதன் வரிசையிலே இன்ஷா அல்லாஹ் இன்று ஹலீஃபாக்களிலே மூன்றாவது ஹலீஃபாவாக இந்த இஸ்லாத்திலே இருந்த ஹஜ்ரத் சையதினா உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை வரலாறை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள். அவர்களுக்கு அஸ்ஸாபிகீன இலல் இஸ்லாம், இஸ்லாத்திற்கு முன்னால் வந்தவர்கள், முதலாமானவர்கள் என்ற அந்த அல்லாஹ் குரானிலே முதலாமானவர்கள் என்று சொல்கிற அந்த கூட்டத்தில் ஹஜ்ரத் உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். அது மட்டுமல்லாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து நபித்தோழர்களில் அவர்களும் ஒருவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து சஹாபாக்களை சொர்க்கவாசின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பத்து சொர்க்கவாசிகளில் ஹஜ்ரத் உஸ்மான் ரதியல்லாஹு அவங்களும் ஒருவராக இருந்தார்கள். மூன்றாவது ஹலீஃபாவாகவும் இருக்கிறார்கள். இந்த ஹஜ்ரத் உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களுடைய தந்தை அஃபான் இப்னு அபில் ஆஸ், அவருடைய தாயார் பெயர் உர்வா பின்து கரீஸ் பின்து. இவங்க யாருன்னு சொன்னால் உர்வா பின்து கரீஸ் என்பவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குப்பிமா மக வர்றாங்க. ரசூலுல்லாஹுடைய குப்பிமா அவங்களுடைய மகளாக இவங்க உருவா இருக்கிறாங்க. அப்போ இவங்க ரசூலுல்லாவுக்கு வந்து உஸ்மான் அலி அல்லாஹுடைய தாயார் ஒரு வழியிலே மாமி மகளாக இருக்கிறார்கள். உஸ்மான் ரதி அல்லா அவர்களுக்கு உடன் பிறந்த கூட பிறந்த சகோதரி என்று பார்த்தால் ஒருவர், அவர்கள் பேர் ஆமினா என்று சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த உஸ்மான் ரதி அல்லாஹுடைய தாயார் உருவா இருக்கிறார்களே, இவங்க அவருடைய கணவர் அஃபான், அதாவது உஸ்மானுடைய அத்தா அஃபான் ரதி அவங்க மௌத்தா போன பின்னாடி உக்குபா இப்னு அபி முஈத்தை கல்யாணம் முடிக்கிறாங்க. யார் இந்த உக்குபா இப்னு அபி முஈத்துன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஆரம்ப காலத்திலே எதிர்த்தவர்களில் ரசூலுல்லாஹுடைய முகத்தில் எச்சி உமிழ்ந்தவன், காரி துப்பிட்ட ரசூலுல்லாவை உக்குபா இப்னு அபி முஈத். அப்படிப்பட்ட அந்த கொடியோனை அவங்க இவங்க தான் கல்யாணம் முடிச்சிருந்தாங்க உருவா. உஸ்மான் அலி அல்லாவுக்கு அவருக்கு தாயை கட்டிய முறையில் தாய் வழி தந்தை, அதாவது சிறிய தந்தை என்று சொல்வார்கள் அரபுகளில். அப்போ அந்த உரு உக்பா இப்னு அபி முஈத்தை திருமணம் செய்ததற்கு பின்னால் அந்த உருவாவிற்கு நான்கு குழந்தைகள் பிறக்கிறது. அல் வலீத், ஹாலித், அம்ர், உம்மு குல்சும். மூன்று ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளைகளும். இவர்கள்தான் உஸ்மான் ரலியல்லாஹுடைய மிக நெருக்கமான குடும்பத்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹோடு பிறந்த ஒரு சகோதரி, அவருடைய தாயாருக்கு இன்னொரு கணவர், அதாவது உக்பா இப்னு அபி முஈத் மூலமாக பிறந்த நான்கு நபர்கள். ஆக மூன்று சகோதரர்களும் இரண்டு சகோதரிகளும் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு இருந்தார்கள். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மக்காவிலே பிறக்கிறார்கள். மிக கண்ணியமான செல்வந்தராக இருந்தார்கள். அவருடைய குடும்பம் ஜாஹிலியாவுடைய காலத்திலே கண்ணியமான குடும்பமாக இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய தொழிலிலே செய்து அவர்கள் பெரிய செல்வந்தராக இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மக்காவிலே மிகப்பெரிய வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆரம்ப காலத்திலே ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அழைப்பு பணியை கொண்டு ஆரம்பமாகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். வரலாறிலே ஒரு இடத்தில் சொல்லப்படுகிறது, ஆண்களிலே நான்காவது நபர் என்று சொல்லப்படுகிறது. அந்த வரிசையிலே ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்களில் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஒருவராக இருக்கிறார்கள். இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிற பொழுது அவர்களுக்கு முப்பது வயதை கடந்ததாக வரலாறிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முப்பது வயசுக்கு மேலே தான் இஸ்லாத்துக்கு அவங்க வர்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுக்கு அழைப்பு பணி கொடுத்து அந்த அழைப்பு பணியை ஏற்று அவங்க இந்த இஸ்லாத்திற்கு அவர்கள் வருகிறார்கள். இஸ்லாத்திற்கு வந்ததுக்கு பின்னால் முதல் முதலாக ஹபஷாவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உத்தரவின் பெயரில் ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. இவங்க தான் முதல் மனிதர் ஹிஜ்ரத் செஞ்சதில், ஹபஷாவுக்கு போனதில் இவர்கள் தான் முதல்வர். குடும்பத்தோடு போனாங்க. அவங்களுடைய மனைவி ருக்கையா, ரசூலுல்லாஹுடைய மகளா ருக்கையாவை கல்யாணம் முடித்தாங்க. அப்போ அந்த ருக்கையா ரலியல்லாஹு அவர்கள் மூலம் அவங்க மூலி அவங்களோட சேர்ந்து ஆரம்பத்தில் ஹபஷாவுக்கு இவங்க போகிறாங்க. இவர்களை தொடர்ந்து தான் ஹபஷாவிற்கு சில மக்களும் வருகிறார்கள். அதற்கு பின்னால் ஹபஷாவிலிருந்து மதினாவிற்கு இரண்டாவதாக ஹிஜ்ரத்து செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ருக்கையா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹுடைய மகளை ரசூலுல்லாஹுடைய மகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகளை உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க கட்டி வச்சப்ப அந்த சமுதாயத்தில் அந்த மக்கள்லாம் சொல்லப்பட்டுச்சு, அஹசனு ஜௌஜைன், ரொம்ப அழகான ஒரு தம்பதிகள் என்று சொல்லப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க. அவங்க இஸ்லாத்திற்கு முன்னாடி ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பார்ப்போம் நம்ம. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ருக்கையா ரலியல்லாஹு கல்யாணம் முடிச்சு, ரசூலுல்லாஹுடைய மகளை கல்யாணம் முடிச்சு அவர்களோடு நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்ததாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அவர்களோடு சேர்ந்துதான் அவர்கள் ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத்து செய்கிறார்கள். ஹபஷாவிலே அவர்கள் நீண்ட காலம் அங்கே இருக்கிறார்கள். அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உத்தரவின் பேரில் மதீனாவிற்கு வருகிறாங்க.
மதீனாவுக்கு வந்த பின்னாடி ஹிஜ்ரத்துடைய நேரத்தில் மதீனாவுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு வந்ததுக்கு பின்னாடி ஹிஜ்ரி ரெண்டில் அவங்க மனைவி ருக்கையா ரலியல்லாஹு வஃபாத் ஆயிடுறாங்க. அப்போ பத்ரு போர் நடந்துக்கு இருக்குது, ஃபியஸ்னாயி பத்ர். அதனால தான் மனைவி நோய்வாய்ப்பட்டு இருக்கிறனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு பத்ருக்கு வர வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க பத்ருக்கு வராமலே பத்ரீன்கள் ஒருவராக கணக்கிடப்படுகிறார்கள். ஏன்? தன் மனைவி நோய்வாய்ப்பட்ட மனைவியை கண்காணித்து கொள்ள வேண்டும் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை பத்ருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர வேணாம்னு சொல்லிட்டு அவங்களும் பத்ரீன்கள் தான், உஸ்மானும் மினல் பத்ரீன் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பத்ருடைய நடுவிலே ருக்கையா ரலியல்லாஹு அவங்க வஃபாத்தான பின்னாடி வாழ்க்கையில் ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஹுசுனன் சதீதன் என்று வரலாறிலே பதிவு செய்யப்படுகிறது. மிக கவலை. தன் மனை நல்ல மனைவி ரசூலுல்லாஹுடைய மகள் இல்லையா, எப்படிப்பட்ட குடும்பத்திலே திருமணம் செய்திருந்தாங்க, நபியுடைய மகளை கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. அந்த மனைவியோடு அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அந்த சமுதாயமே அந்த ஊரே பேசிச்சு, அழகிய கணவன் மனைவிகள் இவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மனைவி மூத்தா போனனையும் அவங்க ரொம்ப கை சேதப்பட்டு ரொம்ப கவலைப்பட்டப்ப தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இன்னொரு மகளான உம்மு குல்சூமை உஸ்மான் ரலியல்லாஹு கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. அன்பானவர்களே, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரெண்டு மகள்களை கல்யாணம் முடிச்சாங்க. எப்பயுமே சக சகோதரிகளை இஸ்லாத்தில் கல்யாணம் முடிக்கக்கூடாது. நம்ம நிறைய பேர் நினைக்கிறாங்க ரெண்டு பேர்த்த கல்யாணம் முடிச்சாங்களே அக்கா தங்கச்சி இஸ்லாத்தில் கல்யாணம் முடிக்கலாம். அப்படி அல்ல. ருக்கையா ரலியல்லாஹு அவங்க வஃபாத்தான பின்னாடி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு குல்சூமை கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. ருக்கையா ரலியல்லாஹு இருக்கிறப்ப கல்யாணம் முடிச்சு வைக்கல. அவங்க மூத்தா போனதுக்கு பின்னாடி தான் உம்மு குல்சூமை அவங்க என்ன செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிச்சு வச்சாங்க. ரொம்ப அருமையான மனிதர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஒரு வரலாறிலே பதிவு செய்யப்படும். ஆயிஷா அம்மா வீட்டில் ரசூலுல்லாஹ் இருக்கிறப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்வாங்க, ஒரு மார்க்கு விஷயத்தை கேட்கறதுக்காக ரசூலுல்லாஹ்ட்ட வருவாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலாடை இல்லாமல் ஒரு வெறும் மேனியோடு மேலே சட்டை மட்டும் போடாமல் படுத்திருப்பாங்க. அபூபக்கர் எல்லாம் உள்ளே வந்தோடனே அவங்களுடைய விஷயங்களை கேட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. ரெண்டாவது உமர் வருவார் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வந்தப்பையும் அவங்களும் கேட்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி அமர்ந்து அவங்க எதை கேட்க வந்தாங்களோ அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. மூணாவதா வரிசையில் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு வருவாங்க ஏதோ கேட்கறதுக்காக. அப்போ சலாம் சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் யாரை சொல்லுவாங்க. மூணு பேருமே சலாம் தான் சொல்லுவாங்க. சரியா, நீங்கள் யார்? நான் அபூபக்கர். சரி வாங்க பேசு. உமர் சரி பேசிட்டு போங்க. மூணாவதா உஸ்மான்னு சொன்னேமே ஸல்லல்லாஹு ஆயிஷாமா சொல்கிறாங்க, எப்போ அது உஸ்மான் ரசூலுல்லாவுக்கு தெரிஞ்சிச்சோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று தன் வெறுமையிலோடு இருக்கிறத அந்த துணியை எடுத்து தன் மேலே போட்டுக்கிட்டு உஸ்மான் ரலியல்லாஹுக்கு அப்புறம் அனுமதி கொடுத்தாங்க. அவங்களும் வந்து சில விஷயத்தை கேட்டுட்டு போன பின்னாடி ஆயிஷா அம்மா கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், எங்கள் அத்தா வந்தப்போ நீங்கள் வெறுமேனியோடையே தான் உட்காந்து பதில் சொன்னீங்க, ஹதரத் உமர் வந்தாங்க அப்பையும் அப்படித்தான் உட்காந்து நீங்கள் செஞ்சீங்க, ஆனால் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வர்றப்ப நீங்கள் ஏன் உங்களுடைய மேலாடையை மறைச்சிக்கிட்டு மேலே மேலாடையை போட்டுக்கிட்டு நீங்கள் அவங்கள கூப்பிட்டீங்கன்னு கேட்டப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஸ்மான் வெட்கப்படுவார், உஸ்மான் கொஞ்சம் வெக்கம், அவங்களுக்கு வெக்க கூட கொஞ்சம் இருக்குது. நான் இப்படி உமரை போல அபூபக்கர் ரலியல்லாஹுவை போல வெறுமானே நான் வெறும் உடலோடையே நான் உஸ்மானை பார்த்துருந்தேன்னா அவர் எதுக்காக வந்தாருன்றதை மறந்துடுவார். ஏன்னா வெக்கப்பட்டு அவர் பேச மறந்துடுவார்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்கிறாங்க. அலா தஸ்தஹி அலா தஸ்தஹி மிர் ரஜுலின் தஸ்தஹி மின்ஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் ஒருவருடைய விஷயத்தில் வெட்கப்படக்கூடிய ஒரு மனிதர் விஷயத்தில் நானும் வெட்கப்படக்கூடாதா? வெட்கத்திற்கு மிகச்சிறந்த உதாரணமாக ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். அவங்க நிறைய இஸ்லாத்தில் அவர்களுடைய பங்களிப்பு பொருளாதார ரீதியில் நிறைய இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் அதை வரக்கூடிய வகுப்புகளை நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.